இந்த உலகத்துல யார் ஜெபத்தினால எல்லாம் முடியும், ஜெபம் பெரிய வெற்றி, ஜெபிக்கிறவங்க ஆசீர்வதிக்கப்படுவாங்க அப்படின்னு நினைச்சாங்களோ அவங்க எல்லாருமே இன்னைக்கு நல்லா இருக்காங்க. அவங்க எல்லாருமே வெற்றியா இருக்கிறாங்க. நீங்கள் மோகன் சிலாசரஸ் ஐயாவை பாருங்க. ஜெபகோபுரம் கட்டப்பட்டிருக்கிற அந்த இடம் அவர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஊழியம் செய்யும் போது அது ரொம்ப அவுட்டரான இடம். அந்த இடத்துக்கு யாருமே வரமாட்டாங்க. அது ஒரு பெரிய காடு. ஆனா இன்னைக்கு அங்கேயே ரயில்வே ஸ்டேஷன், அங்கேயே பஸ் ஸ்டாப், நிறைய பஸ்ஸினுடைய போர்டை இயேசு விடுவிக்கிறார் போட்டு தான் ஓடுது. என்ன அப்படின்னா அவர் ஒன்னே ஒண்ணு சொல்லுவாரு, ஜெபத்தினுடைய மேன்மை என்னன்னு தெரிஞ்சதுனால இன்னைக்கு உலகத்துல இருக்கிற ஆயிரக்கணக்கான பேரை அவர் அங்க வர சொல்லி அங்க சாப்பாடு கொடுத்து ஜெபிக்க மட்டும் சொல்றாரு. அவங்களுடைய ஊழியத்தினுடைய வெற்றியினுடைய ரகசியமே ஜெபம் தான். இன்னைக்கும் அதை ஃபாலோ பண்றாங்க. அதனால உங்களுடைய வாழ்க்கையிலே இனி உங்களுக்கு வெற்றி மேல வெற்றி வரணும்னா நீங்க இப்ப ஜெபம் பண்ணா தான் அந்த வெற்றி உங்களை தேடி வரும்.